நான் தெளிவாக, உறுதியாக, ஆணித்தரமாக ஆப்பை அடித்து வைத்த மாதிரி நான் சொல்கிறேன், BJP தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும், உறுதி. இது எவனாலும் எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. இங்க மார்க்ஸ்ன்னு பேசுங்க, பெரியாருன்னு பேசுங்க, அம்பேத்கர்னு பேசுங்க, வள்ளுவர்னு பேசுங்க, ஔவையாருன்னு பேசுங்க, என்ன பேசினாலும் BJP தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்லல. தா இவர் தான் அண்ணே தற்கூரி அமித்ஷா. அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, சிஎன்என் நியூஸ் எயிட்டீன் வந்து நடத்திய ஒரு ரேசிங் பாரத் அப்படிங்கிற ஒரு மாநாட்டுல இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. என்னன்னு நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல BJP ஆட்சியை பிடிக்கும். சரி, இது ஒரு தற்கூரி, இது பெரிய தற்கூரி. பெரிய தற்கூரியே எப்படி பேசுதுன்னா அது கீழே கீழே தற்கூரிகள் பேசுவாங்கல்ல, தா இது ஒரு தற்கூரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் அவர்களுடைய திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். வீட்டுக்கு அனுப்பின உடனே மும்மொழி கொள்கை நிறைவேற்றி வைக்கப்படும் என்பது தமிழ்நாட்டு ஏற்கனவே அனைத்து மாநிலங்களுமே நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து இடைஞ்சலாக இருந்த இந்த அரசாங்கம் இடைஞ்சலாக இருந்தால் இந்த அரசாங்கம் தூக்கி எறிவது இன்னொரு பத்து மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த அரசாங்கம் தூக்கி எறிவதற்கான நேரத்தை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
திமுக தூக்கி எறிகிற காலம் வந்துருச்சு. ஆஹ் எரிஞ்சிட்ட உடனே என்ன பண்ணணும், BJP யை கொண்டாந்து செங்குத்தாக நிறுத்தி விடுவோம் அப்படின்னு சூளுரை செஞ்சிருக்கிறாரு அண்ணன் எல் முருகன். உங்களோட எண்ணத்திற்கும் உங்களோட நம்பிக்கைக்கும் உங்களோட ஆசைக்கும் ஒரு ஆப்படிக்கிற மாதிரி நான் ஒரு செய்தியை சொல்றேன். தாமரை தமிழ்நாட்டுல மசர்லையும் மலராது, மசுரிலையும் மலரா மலராது, மசருல கூட மலராது. அப்புறம் எப்படியா தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிக்க முடியும்? சரி, பெரிய தற்கொலை ஒண்ணு சொல்லிச்சு, அதுக்கு கீழே ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு தற்கொலை சொல்லிச்சு, கீழே இன்னொரு தற்கொலை இருக்கும்ல, இந்த இவர் தான்.
எழுதி கொடுக்குறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும் எழுதி வச்சு எழுதி கொடுத்துட்டு போறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கொங்கு பகுதி எல்லாம் முழுசா மாறிடுச்சு. கட்சிகள்லாம் கடந்த காலத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கலாம், இதெல்லாம் பொய் பேச்சு. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள், பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த முறை கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு வரணும். நான் எழுதி கொடுத்துட்டு போறேன். ஆனால் நீங்க அவங்ககிட்ட கேளுங்க, முதன்மையான கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கொங்கு மண்டலத்தில்.
இவர் வாயை திறந்தாலே தமிழ்நாட்டில் திமுகவை அகற்றுவதுதான் என்னோட இலக்கு, அதிமுக கூட கூட்டணியும் வைக்க மாட்டேன், கூட்டணி வச்சா நான் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவேன், தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்குங்க. கொங்கு பெல்ட்டுல நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, இந்த பக்கம் கரூர் பக்கமெல்லாம் பாத்தீங்கன்னா, நாமக்கல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கொங்கு பகுதிகளெல்லாம் நாங்க பிடிச்சிருவோம், அது பிடிச்சிருவாங்க, லபக்குன்னு பிடிப்பாங்க. அந்த மாதிரி இவர் பிடிச்சிருவார். இவங்களோட கனவு எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, இந்த தூங்கும் போது எக்ஸ்ட்ரீம் ஒரு நிலை அடையும்ல, அதாவது தூக்கத்தை எழுப்பின உடனே அவன் தக்கி திணறி பெதறி போய் ஐயோ என்ன ஆச்சு, ஏன்னா உலகம் அழிஞ்சு போச்சா அப்படின்னு பெதறுவான். அப்போ ஒரு கனவு கண்டிருப்பான். அந்த கனவுல எழுப்பிட்டோம்னா அந்த கனவுல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா உலகம் அழிகிற மாதிரியே நடந்திருக்கும். எழுப்பிட்ட உடனே சுத்தி இருக்கிறவன் போறான் ஏலியன்ஸ் மாதிரி தெரிஞ்சிருவான். அண்ணாமலைக்கு என்ன கனவு வந்துருச்சு அப்படின்னா ஆட்சியை பிடிச்சி இவர் முதலமைச்சரா இருக்கிற மாதிரி கனவு வந்துருச்சு. அப்படியே பதவியேற்பு விழாவில அண்ணாமலையாகிய நான் தமிழ்நாட்டின் முதல் அப்படின்னு சொல்லும் போது யாரோ கழிச்சு விட்டாங்க. எழுந்த உடனே கனவு எழுந்த உடனே ஆஹ் பாத்தியா நாங்க கொங்கு பெல்ட்ல நாங்க வந்துருவோம். சரி, கொங்கு பெல்ட்ல வந்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல எப்படி ஆட்சி பிடிப்ப, இது என்ன தற்கொலை புதுசா இருக்க, அப்படிலாம் நடக்காது. நீ சொல்ற ஒரு நாலு மாவட்டத்துல நீங்க எல்லா தொகுதியிலும் ஜெயிச்சாலும் கூட, இந்த இவங்க சொல்ற நாலஞ்சு மாவட்டத்துல கொங்கு பெல்ட்ல எல்லா தொகுதியிலும் ஜெயிச்சாலும் கூட ஆட்சியை பிடிக்க முடியாது. சரி, நாம சொல்றதே கொஞ்சம் ஓவர் தானே, ஏன் அவன் தான் பிடிக்க மாட்டான், பிடிச்சாலும் கூட சரி விடுங்க பாவம், இதை கேட்டாவது மனசுக்கு ஒரு ஒரு கிளுகிழுப்பு வரும்ல, அந்த கிளுகிழுப்புலேயே வாழக்கூடிய கட்சி எதிரானா BJP தான். சரி விட்டுருக்க, அவன் கிளுகிழுப்பா இருந்துட்டு போட்டோம். அது என்ன தமிழ்நாடு பத்தி இவங்க என்ன நினைக்கிறாங்க? வர்றவங்க போறோம்னாலாம் பெரியாரோட பாதலை வந்து கலைஞரோட பாதையில வந்து இருக்கக்கூடிய திமுக அரசையே நம்ம சின்ன பின்னமான கேள்வியை கேட்டு கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்கோம். இந்த ஆட்சி உண்மையாகவே மக்களுக்காக இருக்கா, இது என்ன ஆதிக்க போக்கு, கிட்டத்தட்ட பாசிச சிந்தனை நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திமுகவை பார்த்து நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இவனுங்க ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. இங்க வந்து பல வகையான கட்டுமானங்கள், பல வகையான திட்டங்கள், பல வகையான சூழல்கள்ல திமுக எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்பு, தமிழ்நாடு அரசு எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு பாராட்டக்கூடியதாக இருந்தாலும் கூட அதுல சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கு. அதை நம்ம சுட்டி காமிக்கிறோம், அதை கேள்வி கேட்கிறோம், கடுமையாக கண்டனங்கள் சொல்றோம். குற்றங்கள் குறைகள் இல்லாத ஆட்சி எதுவுமே இருந்துட முடியாது. ஆனா அதை உள்வாங்கிக்கிட்டு சரி செய்யலைன்னா கூட அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சிந்திக்கிற அளவுக்காவது திமுக இருக்கு. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டை? பெரியார தூக்கி பிடிச்சிருக்கிற திமுகவையே இந்த ஆட்டை ஆட்டிட்டு இருக்கிறோம்னா, இந்த சனாதன சங்கி கும்பல் இவங்க வந்தாங்கன்னா நம்ம என்னென்னலாம் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி சும்மா சரி பேச்சிலேயாவது நம்ம ஆட்சியை பிடிச்சிக்குவோம்யா, உண்மையா நடக்காது, சரி ஒரு ஏதோ ஒரு ஒரு ஆசை சொல்லி பார்த்துக்கிறோம் ஆ அப்படின்னு என்ன என்னது இது? சின்ன வயசுல சொல்லுவாங்களே, நான் ஏரோப்ளேன்ல போவேன் ஏரோப்ளேன்ல போவேன், ஏரோப்ளேன் போக மாட்டோம், ஒரு ஆசை. கப்பல்ல போறேன் கப்பல்ல போறேன் கப்பல்ல போறேன், ஒரு ஆசை. ஆஹ் ரயில பார்த்தோம்னா நான் ரயில போவேன் ரயில போவோம், ஒரு ஆசை. ஏரோப்ளேன்ல போகணும்னு ஆசைப்பட்ட கூட நிறைவேறும், சின்ன வயசுல பட்ட ஆசை. ஏன்னா அந்த சின்ன வயசுல இருந்து அப்படியே இருக்க போறதில்ல, வளருவோம், சம்பாதிப்போம், நல்ல பேர் எடுப்போம், கொஞ்சம் சேமிப்பு பண்ணுவோம், ஏரோப்ளேன்ல போவோம், ரயில்ல போவோம், கப்பல்ல போவோம், எதை வேணாலும் போவோம். அப்ப அந்த சின்ன வயசுலயே உட்காந்துட்டு இருந்தா, அந்த புத்திலேயே உட்காந்துட்டு இருந்தா, அப்ப BJP என்ன இருக்க கீழான சிந்தனை, கேவலமான சிந்தனை, சாதி மத கடவுளை வச்சுட்டு அரசியல் பண்ணக்கூடிய அந்த சின்ன புத்தி இருக்குல்ல, அதை விட்டுட்டு இவங்க பொது நீரோட்டத்துல வந்து கலக்கவே இல்லை. சின்ன புத்தியை வச்சுக்கிட்டு நான் வந்து ஆட்சியை பிடிச்சிருவேன், கீழ்த்தரமான சிந்தனையை வச்சுக்கிட்டு நான் திமுகவை ஒழிச்சிருவேன், திராவிட மாடலை அழிச்சிருவேன். திராவிட மாடலுங்கிற பேரால இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, மக்களுக்கு விரோதமா நடக்கிறாங்க. எது நீ ராமன் பேரால வச்சுக்கிட்டு ஒரு நாட்டை என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியும்ல, தெரியும், தெரியாம மக்கள் கிடையாது. ஆனாலும் திமுகவை நாங்க ஏன் கேள்வி கேட்போம்னா, இது எங்களோட ஜனநாயக கடமை, எங்களோட பொறுப்பு. திமுக நாங்க ஓட்டு போட்டோம், அதனால கேள்வி கேட்க கூடாதுன்னா இது ஒன்றும் உத்தரப்பிரதேசோ பீகாரோ குஜராத்தோ மகாராஷ்டிராவோ கிடையாது. நாங்க ஓட்டு போடுவோம், ஓட்டு போட்டதுக்கு இந்த ஆட்சி ஒழுங்கா நடக்கலைன்னா நாங்க கேள்வி கேட்போம். அந்த அளவுக்கு ஜனநாயகம் இங்க ஓரளவுக்கு இருக்கு. நூறு சதவீதம் இருக்கா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறிதான். இங்க எந்த ஆட்சியாளர்கள் இருந்தாலும் அவங்க எந்த அடிப்படையில் நடந்துக்கிறாங்கன்னா ஆதிக்கத்தின் அடிப்படையில் நடக்கிறாங்க. திமுக மீதும் விமர்சனம் இருக்கு, தமிழ்நாடு அரசு மீது நமக்கு நிறைய வேண்டுகோளும் கோரிக்கைகளும் கண்டனங்களும் விமர்சனங்களும் கொட்டி கிடக்கு. இதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப திமுகவுக்கு மாற்று BJP யா? நாம அப்படியே சிந்திப்போம். அவ்வளவு கேவலமான மக்களை தமிழ்நாட்டு மக்கள் அப்படி பார்த்துட்டு இருந்தா திமுகவை எதிர்ச்சிட்டு இருந்த அத்தனை பேரும் இந்த ஆட்சியில உட்கார்ந்துருப்பான். அதிமுக ஆட்சி கட்டில வந்து உட்கார்ந்த காரணங்கள் வேற, காரணிகள் வேற. இதை புரிஞ்சிக்காத மற்றவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, திமுகவை அப்புறப்படுத்துவோம். எதுக்கு நீங்க குப்புறப்படுத்து வாயில ஏதாவது வந்துட போகுது. ஏடா வர்றவன் போறனாலும் தமிழ்நாட்டை ஆளணும் ஆளணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு மசூர பிடிக்கிட்டு இருக்கிறதா? என்னது இது? ஆஹ் பெரியாரின் க கருத்துக்களை வேரோடு பிடுங்கி எறிவோம். என்னத்தை பிடுங்கி எறிஞ்ச? ஆ உனா திருமாவளவனை பிடிச்சி நோண்டிட்டே இருக்கிறது. அந்த மனுஷன் உங்களை சமரசமே இல்லாம அவரும் உங்களை குப்புற படுக்க வச்சு அடிச்சு அமுச்சு விட்டுறாரு. நீ அந்த வழி தாங்க முடியாம துண்டகானம் துணியா பல வருஷமா அந்த எட்டி பாக்குறது இல்ல, திரும்ப திரும்ப எட்டி பாக்குறீங்க. இது தமிழ் மண், திராவிட கருத்தியல், பொது உடைமை கருத்தியல், தலித்திய கருத்தியல் வேரூண்டி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜனநாயக மாநிலம் இது. இந்த மண்ணுல சாதியவாதிகளுக்கோ மதவாதிகளுக்கோ சனாதனவாதிகளுக்கோ இந்துத்துவவாதிகளுக்கோ துளியும் இடம் கிடையாது. அமித்ஷா, எல்முருகன், ஆஹ் அண்ணன் அண்ணாமலை, உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தி என்ன தெரியுமா சொல்றோம்? மயிர்ல கூட தாமரை தமிழ்நாட்டுல மலராதுடா.